எப்படியும் வந்து பயங்கரமான சில திருப்பங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இந்த இனியாவுக்கு நிதிஷோட கல்யாணம் நடந்ததுக்கப்புறமும் ஆகாஷுடைய கேரக்டரை முடிச்சு விடாமல் அவரை வந்து இந்த ஹோட்டலில் வேலைக்கு வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவமும் நடக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோபி தெளிவாக கொஞ்சம் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக பேசுறதுங்குவாங்கல்ல, ரொம்ப கோவமாக பேசுறது இல்லை, ஆனால் சொல்ல வேண்டிய விஷயத்தை கடத்திடுறது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பாக்கியாவோட 2 ரெஸ்டாரண்ட்டு நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டு எப்படி நீங்கள் மூட சொல்லலாம், அது வந்து எனக்கு வந்து அது கௌரவ குறைச்சலெல்லாம் தோணல, அவளுக்கு பிடிச்சதை அவள் பண்ணுவா அப்படிங்கிறத சொன்னதுக்கு பிறகு சரி ஓகே அதை அவங்க பண்ணட்டும், ஆனால் இனியா வேலைக்கு போகணுன்னு நீங்களே அப்படி இனியா வேலைக்கு போனாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கைக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கணும் அப்படின்னு அவர் மிரட்டிடுறாரு. அதாவது நான் அப்போ ஓகேன்னு சொன்னங்கிறதுக்காக இப்போ நான் பண்ணுவேன்னு அர்த்தம் இல்லைங்கிறத டேரெக்டாகவே சொல்லிடுறாரு. கோபிக்கு இப்போ தான் புரியுது இந்த சுதாகர் சரியில்லை, நல்லவர் இல்லை அப்படிங்கிறது. இதுக்கு நடுவில் இனியா அவங்க அம்மாவோட ஹோட்டலுக்கு வர அங்கே ஆகாஷ் வேறு வராரு. ஆகாஷ் வந்ததுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆகாஷும் இனியாவும் பேசிகிட்டு இருக்காது அந்த நிதிஷ் பார்த்துடுறாரு. பிக் பண்ண அந்த நிதிஷ் பார்த்துடுறாரு. எந்த சென்டரில் சேர்ந்துடுறீங்க, நல்லா படி அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே கவனிச்சுட்டே மேலே அவர் வந்துட்டு அப்படியே சிரிச்ச மாதிரியே வந்து பேசிட்டு, இல்லை ஆண்டி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் ஹோட்டலுக்கு வரேன், இருந்தாலும் என்னால் வேறு எதுவும் பண்ண முடியல அப்படி இப்படின்னு வசரம்லாம் பேசிட்டு வா இனியா போகலாம் அப்படின்னு இனியாவை கூப்பிட்டு போகிறாரு. அந்த ஆகாஷ் திரு திரு திருன்னு முழிக்கிறார். இதுக்கு நடுவில் அந்த கவுண்டர் வேறு திருப்பி பிரச்சனை பண்ணலான்னு வந்தால் ஃபேக்காக ஒரு கால் எடுத்து மினிஸ்டர் சாரா சொல்லுங்கள் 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 மினிஸ்டர் சார், அதான் சார் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக இருக்குது, கவுன்சிலர் பிரச்சனை பண்ணால் சொல்கிறேன் அப்படின்னா வந்து பாக்கியா பேசும்பொழுதே நமக்கு அது ஃபேக்குன்னு தெரியுது. ஆனாலும் ஜாலியாக அது ஒரு கதை ஒரு சின்ன செக்மெண்ட்டாக வச்சு அந்த ஆள் பயந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அது செல்விக்கிட்ட வந்து இது ஒரு ஃபேக் கால்னு சொன்னோன்னே அவங்க அப்படியே அக்கா வா என்ன ஒரு அறிவாளிக்கா நீங்கன்னு சொல்கிறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் நிதிஷ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வந்து பேசிட்டு, என்ன உங்கள் அம்மாவை அடிக்கடி பார்க்க போகிற, ஹோட்டலுக்கு போகிற, அம்மாவை மட்டும் தான் பார்க்க போறியா, எதுக்கு இவ்வளோ மேக்கப் போட்டு போகிற, அந்த அம்மாவை பார்க்க போறியா இல்லை அந்த ஆகாஷை பார்க்க போறியா, அவன் எக்ஸு தானே அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிச்சோன்னே அவங்க திரு திருன்னு முடிக்கிறாங்க. இப்படியே போணுச்சுன்னா அந்த கல்யாண வாழ்க்கைக்கு 2 ரீசனுக்காக, ஒன்று இனியாவை அவங்க நடத்துகிற விதம், ப்ளஸ் இந்த சந்தேக மேட்ரு, அது இல்லாமல் வாக்கியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து இனியா திருப்பி வந்துடுவாங்க வீட்டுக்குன்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.